ஊன் வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதா இமையோர் உலகு ஆளகிற்பேர். கானாட மஞ்சை கனவாட மாடே கயலாடு கானீர் பழனம் புடை போய் தேனாட மாடக்குடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. ஊன் வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் பாடபாட தவம் செய்ய வேண்டா தமதா இமையோர் உலகு ஆளகிற்பேர். கானாட மஞ்சை கனவாட மாடே கயலாடு கானீர் பழனம் புடை போய் தேனாட மாடக்குடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயூடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மலிகின்ற சொல்சீர் மறையாளர் நாளும் உரையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் முதுவெள்ளம் உள்புகுந்தழுந்த பண்பொன் பொழில் சூழ் உலகு அன்று எடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பேர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அருமாநிலம் அன்று அளப்பான் குரடாய் அவுணன் பெருவேள்வியில் சென்று இறந்த பெருமான் திருநாமம் பிதற்றி நுந்தம் பிறவித்துயர் நீங்குதும் என்றகிற்பேர். கருமாகடலுள் கிடந்தான் உவந்து கவைனா அரவின் நனை பள்ளியின் மேல் திருமால் திருமங்கை ஓடு ஆடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. கோமங்க வங்கக்கடல் வையம் உய்ய குலமன்னர் அங்கம் மழுவில் துணிய தாம் அங்கு அமருள் படை தொட்ட வென்றி தவமாமுனியை தமக்கு ஆக்ககிற்பேர். பூமங்கை தங்கி புலமங்கை மன்னி புகழ்மங்கை எங்கும் திகழ புகழ்சேர் சேமங்கள் பைம்பூம்பொழில் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே.
நெய்வாய் அழல் அம்பு துறந்து முன்னீர் துணிய பணிகொண்டு அணியார்ந்து இலங்கு மையார் மணிவண்ணனை எண்ணி நுந்தம் மனத்தே இருத்தும்படி வாழவல் நீர். அவ்வாய் இளமங்கையர் பேசவும் தான் அருமாமறை அந்தணர் சிந்தை புக செவ்வாய்க்கிளி நான் மறைபாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. முவ்வல் குழல் ஆட்சி மெந்தோள் நயந்து மகரம் சுழல சுழல் நீர் பயந்த தெய்வத் திருமாமலர் மங்கை தங்கு திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். கௌவை களிற்றின் மறுப்பும் பொறுப்பில் கமழ்ச்சந்தும் உந்தி நிவாவலங்கள் தெய்வ புனல் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. மாவாயின் அங்கம் மதியாது கீறி மழைமா முதுகுன்று எடுத்து ஆயர் தங்கள் கோவாய் நிறைமேத்து உலகுண்டமாயன் குறைமாகழல் கூடும் குறிப்புடையேர். மூவாயிரம் நான் மறையாளர் நாளும் முறையால் வணங்க அணங்காய சோதி தேவாதி தேவன் திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சிறுநீல வேர்க்கண் மடவார் திறத்து சினத்தோடு நின்று மனத்தால் வளர்க்கும் அருநீல பாவம் மகள புகழ்சேர் அமரர்க்கும் எய்தாத அண்டத்து இருப்பேர். பெருநீர் நிவாவுந்தி முத்தம் கொணர்ந்து எங்கும் வித்தும் வயலுள் கயல் பாய்ந்து உகள திருநீலம் நின்னு திகழ்கின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா ஒலி மாலை ஒன்பதோடு ஒன்றும் பல்தார் பாரார் உலகம் அளந்தான் நடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. சீரார் பொழில் சூழ்ந்து அழகாய தில்லை திருச்சித்திரகூடத்து உரை செங்கண்மாலுக்கு ஆராத உள்ளத்தவர் கேட்டு உவப்ப அலை நீர் உலகுக்கு அருளே புரியும் காரார் புயற்கை கலிகன்றி குன்றா பொலிமாலை ஒன்பதோடு ஒன்றும் வல்லார் பாரார் உலகம் அளந்தான் நடிக்கீழ் பலகாலம் நிற்கும்படி வாழ்வர் தாமே. திருமங்கை ஆழ்வார் திருவடிகளை சார்ந்தோம்.